ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தூதுவளை காய வச்சு குழம்பு செய்யலாங்க. இதாங்க தூதுவளை காய். இந்த பழத்தில் உள்ள விதையை மண்ணில் போட்டோம்னா செடி வந்துடுங்க. இந்த காயை கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேங்க. காயை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி கட் பண்ணாதாங்க விதையெல்லாம் வேஸ்ட் ஆகாது. எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இப்போ தூதுவளை காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தூதுவளை காயில் லைட்டாக கசப்பு தன்மை இருக்குங்க. அதுக்காக தாங்க எண்ணெயில் நல்லா வறுத்து எடுக்கிறேன். போதுங்க, காயை எடுத்துக்கிறேங்க. இந்த எண்ணெயிலே கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா பொரியுதுங்க. கொஞ்சம் பெருஞ்சீரகம், சீரகம் கொஞ்சம், கொஞ்சமாக வெந்தயங்க, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. பூண்டு சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி ரெண்டு பழம் அடித்து வச்சுருக்கேங்க மிக்சி ஜாரில், இப்போ சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வறுத்து வச்சுருக்க தூதுவளை காயும் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் மஞ்சத்தூள் சேர்த்தாச்சுங்க. உப்பு சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு. தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வேகட்டுங்க. நல்லா கொதித்து வெந்துருச்சுங்க. இப்போ புளி சேர்த்துக்கிறேங்க. புளி ஊற்றி நல்லா கொதித்து வெந்துருச்சுங்க. தூதுவளை உடம்புக்கு நல்லதுங்க. சளி, காய்ச்சல், இருமலுக்கு கசப்புத்தன்மை கண்டிப்பாக இருக்குங்க. கொஞ்சமாக கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இந்த காய் கிடச்சதுன்னா செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, நல்லதுங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். தூதுவளை காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.